திட்டமிடலை உலகிற்கு அறிமுகப்படுத்திய முதல் நாடு எது? இதுதான் முதல் கேள்வி. அடுத்தாப்புல இந்தியாவில் திட்டமிடலின் சிற்பி என்று அழைக்கப்படும் நபர் யார்? இது வந்து இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் திட்டமிடலின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் யார்? இது வந்து மூன்றாவது கேள்வி. அதே மாதிரி எம் விஸ்வேஸ்வரய்யா அவர்கள் எழுதிய புத்தகத்தின் பெயர் என்ன? அது எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? அது வந்து நான்காவது கேள்வியை வச்சுக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வியாக காந்திய திட்டம், மக்கள் திட்டம், சர்வோதயா திட்டம், இந்த மூன்று திட்டங்களையும் சொன்னது யாரு, எந்த ஆண்டு சொன்னாங்க? அது ஐந்தாவது கேள்வியா வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் பொறியாளர்கள் தினம், நேஷனல் இன்ஜினியர்ஸ் டே எந்த தேதியில் யாருடைய பிறந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? இதுதான் இந்த தினத்திற்கான ஆறு கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியாதவங்க இந்த இதுக்கு முந்தைய வீடியோ பார்த்துட்டு கரெக்டா ஆன்சர் சொல்லுங்க. சரியா? ஒவ்வொரு பதிவிலும் கண்டிப்பா இதே மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ண போறேன். முந்தைய வீடியோல இருந்து நிறைய கேள்விகள் கேட்டு கேட்டு அப்படியே போயிட்டே இருக்கும், கவனமா இருங்க. ஏன்னா வெறுமனே படிச்சுட்டே இருந்தா மட்டும் பத்தாது, கண்டிப்பா சில கேள்விகளும் நான் கேட்கிறேன், உங்களுக்குள்ளே நீங்க நிறைய கேள்விகள் கேட்டு கேட்டு படிங்க. அப்பதான் எக்கனாமிக்ஸ் வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆரம்பிக்கலாமா? இன்றைய பதிவு எட்டாவது பதிவு வீடியோ. எதுல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, இதுல திட்டமிடுதலின் வரையறைகள், சில சில பிளானிங் அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டெபினிஷன் பார்க்க போறோம். அடுத்து முக்கியமா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திட்டமிடுதலின் வகைகள், டைப்ஸ் ஆஃப் பிளானிங் என்னதெல்லாம் இருக்குது, அதுல என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறதா இந்த பதிவுல நம்ம சூப்பரா டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் பாருங்கம்மா, திட்டமிடுதலின் வரையறைகள். ஓகேவா? தனியார் உற்பத்தி மற்றும் விநியோக நடவடிக்கைகளை கூட்டாக கட்டுப்படுத்துவது அல்லது ஒடுக்குவது திட்டமிடுதல் எனப்படும் அப்படிங்கிற ஒரு டெபினிஷனை யார் சொல்லியிருக்கிறாங்க? லயனல் ராபின்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காங்க? தனியார் உற்பத்தி மற்றும் விநியோக நடவடிக்கைகளை கூட்டாக கட்டுப்படுத்துவது அல்லது ஒடுக்குவது திட்டமிடல் எனப்படும் அப்படிங்கிற டெபினிஷனை கொடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை இது கேட்கலாம், கவனமா இருங்க. ரீசன்டா அந்த திட்டமிடல் என்ன, திட்டமிடல் என்ன அப்படிங்கிற மாதிரி டெபினிஷன் தொடர்பா பொதுவா கேட்கறதுல, ஆனா நமக்கு ஒரு ஐடியாவுக்கு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த டெபினிஷன் சொன்னது யாருமா? லயனல் ராபின்ஸ் அவர்கள். நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். லயனல் ராபின்ஸ்னா என்ன ஞாபகம் வர வேண்டும்? பொருளாதாரத்துல கண்டிப்பா லயனல் ராபின்ஸ் அவர்கள் சொன்னது ஸ்கார்சிட்டி. சரியா? ஸ்கார்சிட்டி, பற்றாக்குறை திட்டமிடல். சரிங்களா? பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு டெபினிஷன். சரி, பற்றாக்குறை இலக்கணத்தை முன்மொழிந்தவர் லயனல் ராபின்ஸ் அவர்கள். சரிங்களா? பற்றாக்குறை இருக்க இயற்கை வளங்களை சரியா பயன்படுத்த வேண்டும், அப்பதான் உங்க நாடு எப்போ முன்னேறும் எப்போ முன்னேறும் யார் சொன்னா? லயனல் ராபின்ஸ் அவர்கள் சொல்லியிருப்பார். ஞாபகம் இருக்கா? பற்றாக்குறை, லயன், லயன் எப்ப வேட்டைக்கு போகும்? வயிற்றுக்குள்ள பற்றாக்குறை. சரியா? பசி, ஹங்கரா இருக்கும்போதுதான் வேட்டைக்கு போகும். அந்த லயனல் ராபின்ஸ் சொன்ன அந்த கோட்பாடு ஸ்கார்சிட்டி டெபினிஷன். சரியா? பற்றாக்குறை இலக்கணம் சொல்லுவாங்க. அவர் தான் இந்த டெபினிஷனை ஒரு திட்டமிடல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதே லைனல் ராபின்ஸ் அவர்கள் அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை கட்டுப்படுத்துவது ஆகும் அப்படிங்கிற ஒரு டெபினிஷன் சொல்லியிருக்கிறாங்க. லைட்டை பாருங்க, ஜஸ்ட் கோதுரமாய் போனா போதும், ரொம்ப ஒன்றும் மனப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா கண்டிப்பா தெரியாம போக கூடாது, சரியா? அடுத்து முக்கியமானது பாருங்க, ஒரு இந்த மார்கரெட் தட்சர் அவர்கள், சரி, மார்கரெட் தட்சர் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான டெபினிஷன் சொல்லியிருக்கிறாங்க பிளானிங்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? பாருங்க, தவறான நடைமுறைப்படுத்துவதால், சரியா, தவறான நடைமுறைப்படுத்துவதால் நல்ல திட்டமிடல் தோல்வி அடையலாம். அது ஒரு பிளான், நல்ல பிளானா இருக்கும், ஆனா அதை நடைமுறைப்படுத்துவது தவறான முறையில நடைமுறைப்படுத்தினா கண்டிப்பா அந்த திட்டமிடல் என்னாகும், தோல்வியில் தான் முடிவடையும் அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஆப்போசிட்ல சரியாக நடைமுறைப்படுத்தப்படுவதாலேயே தவறான திட்டமிடுதல் வெற்றி அடைந்து விடாது. சரிங்களா? கவனமா இருங்க. ஒரு தப்பான திட்டம், ஒரு தவறான முறையில நம்ம ஒரு பிளானை போட்டுட்டோம், அந்த தவறான திட்டத்தை சரியான முறையில நடைமுறைப்படுத்தினா கூட அந்த திட்டம் என்னது கண்டிப்பா தோல்வியில் தான் முடிவடையும், வெற்றி அடையாது அப்படிங்கிற கருத்தை சூப்பரா சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய இது வந்து நம்மளோட வாழ்விற்கும் ரொம்ப முக்கியத்துவமா இருக்கும். நிறைய சில விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, இதுல அவ்வளவு கருத்துக்கள் இருக்குது. இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்க, சரியா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து முக்கியமானது ஒண்ணு ஃபாலோ பண்ண போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா திட்டமிடல், திட்டமிடுதலின் வகைகள், டைப்ஸ் ஆஃப் பிளானிங். ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா இது, அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கக்கூடியது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பல்வேறு தலைப்புகள் அதை பிரிக்க போறோம். அதுல முதல் தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா பொருளாதார அமைப்பு முறைகள், சரி, எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர் அந்த பேஸ் பேஸ் பண்ணி வாட் இந்த பிளானிங்னா என்ன அப்படிங்கிற வகைகளை பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பிளானிங் என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களாட்சி திட்டமிடல், சார் டெமோக்ராட்டிக் பிளானிங் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அதை? டெமோக்ராட்டிக் மக்களாட்சி திட்டமிடல். ஓகே, மக்களாட்சி அப்படின்னாலே மக்கள் நிறைய திட்டமிட திட்டமிடல் அப்படின்னு கான்செப்ட்ல மக்களின் பங்களிப்பு கண்டிப்பா இருக்கும், சரிங்களா? பாருங்க, இந்த மக்களாட்சி திட்டமிடல் அப்படின்னா அரசு, மக்கள், தனியார் ஆகியோரிடம் கலந்து ஆலோசித்து இந்த முறையில் திட்டமிடப்படுகிறது. சரி, ஒரு பிளான் இருக்குது, அந்த பிளானை வெறுமனே கவர்மெண்ட் மட்டும் இல்லாம அரசாங்கம், அதனை தொடர்ந்து பொதுமக்கள், இது தவிர தனியார் நிறுவனங்கள், முக்கியமான பொருளாதார மேதைகள், இவங்களுடைய கருத்துக்களை எல்லாத்திலையும் கலந்து ஆலோசித்து ஒரு திட்டமிடலை சொன்னாங்கன்னா அந்த திட்டமிடலுக்கு என்ன பேர் சொல்றாங்க? மக்களாட்சி திட்டமிடல். ஓகேவா? இந்த திட்டமிடல் பொதுவாக அமெரிக்கா போன்ற முதலாளித்துவ நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. இது ஒரு முக்கியமானது. ஓகேவா? அடுத்து சர்வாதிகார திட்டமிடுதல். ஓகேவா? இந்த ஹிட்லர் மாதிரி நான் சொன்னதுதான் சொன்னதை செய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் இந்த முறையில் திட்டமிடப்படுகிறது. எந்த முறையில? சர்வாதிகார முறையில் திட்டமிடப்படுகிறது. இது சமதர்ம நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. சில சமதர்ம நாடுகள்லாம் சோசியலிஸ்டிக் கண்ட்ரி சொல்லுவாங்கல்ல, அதுக்கு உதாரணம் ரஷ்யா, சைனா, அந்த மாதிரி சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜி ஜின்பிங் யார் அவரு? ஜி சின்ன பயலே, ஜி ஜின்பிங் யாரு? எந்த நாட்டோட அதிபர்? சீனா நாட்டின் அதிபர். சீனாவில ஒரு கட்சி ஆட்சி முறை தான் செயல்படுத்தப்பட்டு வருகிறது, சரி, நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதனால அங்க வச்சதான் சட்டம், சொன்னதை செய், ஒபே the order சொல்லுவாங்களே, அந்த மாதிரி யார்கிட்டையும் ஒரு டிஸ்கஷன் பண்ணாம அவங்களே ஒரு திட்டமிடல போடுவாங்க. அதை கண்டிப்பா என்ன செய்யணும்? பின்பற்ற வேண்டும். அது என்ன சொல்றாங்கன்னா சர்வாதிகார திட்டமிடல். அப்ப ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்களாட்சி திட்டமிடல யாரெல்லாம் இருப்பா? பொதுமக்களும் தனியார் நிறுவனங்களும் அரசிடம் கலந்து ஆலோசிச்சு ஒரு திட்டமிடலை அறிவிப்பாங்க. அதுக்கு பேர் வந்து மக்களாட்சி திட்டமிடல், டெமோக்ராட்டிக் பிளானிங். யார்கிட்டையும் கலந்து ஆலோசிக்காமல் அவங்களே ஒரு திட்டமிடலை போடுவாங்க. அதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சர்வாதிகார திட்டமிடல். இந்த மக்களாட்சி திட்டமிடல் அப்படிங்கிறது எந்த நாடுகள? முதலாளித்துவ, அந்த கேபிட்டலிசம் அப்படி சொல்லுவாங்களே, முதலாளித்துவ நாடுகளில் பின்பற்றப்படும். இந்த சர்வாதிகார திட்டமிடல் அப்படிங்கிறது சமதர்ம நாடுகளில் பின்பற்றப்படும். ஓகேவா? மக்களாட்சி திட்டமிடலுக்கு எக்ஸாம்பிள் அமெரிக்கா, சர்வாதிகார திட்டமிடலுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ரஷ்யா, சீனா அந்த மாதிரி நாடுகளை சொல்லலாம். சரியா? ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின். ஓகேவா? கவனமா இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது மையப்படுத்தப்பட்ட திட்டமிடல். சரி, மையப்படுத்தப்பட்ட திட்டமிடல் சொல்லுவாங்க, அல்லது மைய திட்டமிடல், சென்ட்ரலைஸ்ட் பிளானிங். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது டீசென்ட்ரலைஸ்ட் பிளானிங். சரி, டீசென்ட்ரலைஸ்ட் பிளானிங் சொல்லுவாங்க. இது வந்து மேல இருக்கிறது சென்ட்ரலைஸ்ட் பிளானிங், சரிங்களா? மையப்படுத்தப்பட்ட திட்டமிடல். அதுக்கு நேர ஆப்போசிட்ல இருக்கிறது பரவலாக்கப்பட்ட திட்டமிடல். சரியா? இந்த மையப்படுத்தப்பட்ட திட்டமிடல் அப்படின்னா இந்த மையப்படுத்தப்பட்ட திட்டமிடலில் திட்டக்குழுவால் யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் திட்டங்கள் திட்டப்படும். யாரால? மைய திட்டக்குழு, அந்த நாட்டோட பிளானிங் கமிஷன் யாரோ அவங்க தான் பெரும்பாலும் இந்தியாவில ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குனாங்க. யாரு? Planning commission. அந்த திட்டக்குழுவினால் யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் திட்டங்கள் தீட்டப்படும். இது சமதர்ம நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. ஏற்கனவே பார்த்தோம், சைனா, ரஷ்யா தான் சமதர்ம நாடுகளுக்கு உதாரணம். இது மேலிருந்து திட்டமிடுதல் என அழைக்கப்படுகிறது. ஒரு பிளான் அப்படின்னா மேல அந்த டிசைடிங் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க. டிசைடிங் அத்தாரிட்டி, முடிவெடுக்கும் அதிகாரம் யார்கிட்ட தான் இருக்கும்? மத்திய அரசு. ஓகேவா? அந்த மத்திய அரசு பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது, அதுக்கு கீழே ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது, யூனியன் டெரிட்டரி இருக்குது, தனியார் அமைப்புகள் இருக்குது, இப்படி நிறைய ஒவ்வொரு அமைப்புகளும் இந்தியாவில இருக்குது. சரிங்களா? டிசைடிங் அத்தாரிட்டி இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இந்தியாவோட டிசைடிங் அத்தாரிட்டி. சரிங்களா? முடிவெடுக்கும் அதிகாரம் யார்கிட்ட தான் இருக்குது? மத்திய அரசு. அவங்க தான் ஒரு திட்டத்தை போடுறாங்க, யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாம. ஓகேவா? அந்த திட்டமிடலுக்கு என்ன பேர் சொல்றாங்க? மைய திட்டமிடல். ஓகேவா? இது வந்து மேலிருந்து திட்டமிடல். ஏன்னா இந்த அமைப்பு, இந்த மொத்த அமைப்பு பாருங்க, மத்திய அரசு, மாநில அரசு, யூனியன் பிரதேசம், தனியார் அமைப்பு, பொதுமக்கள். இந்த லிஸ்ட்ல பார்க்கும்போது இதுல யார் தான் டாப்ல இருக்கிறாங்க? யாரு? மத்திய அரசு. அதனால இது என்ன சொல்றாங்கன்னா மேலிருந்து ஹையஸ்ட், இந்த ஹையஸ்ட் இந்த பவர் இருக்கிற மத்திய அரசு. ஓகேவா? மேலிருந்து திட்டமிடல் என்று அழைக்கப்படும் திட்டமிடல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மைய திட்டமிடல். சரியா? அடுத்து பாருங்க, பரவலாக்கப்பட்ட திட்டமிடல், டீசென்ட்ரலைஸ்ட் பிளானிங் அப்படின்னா மைய அமைப்புகளின் தலையீடுகள் இன்றி, இந்த பெரிய பெரிய தலைகள், சரிங்களா, திமிங்கலங்கள் அந்த மாதிரி தலையீடுகள் இல்லாம திட்டங்கள் தீட்டப்படுகிறது. ஒரு பெரிய அமைப்பின், அதாவது அரசு, சரியா, ஒரு பெரிய அமைப்பின் அரசு திட்டமிடல் முடிவெடுக்கும் அதிகாரங்களை மையத்திலிருந்து பல்வேறு உள்ளூர் அல்லது பிராந்திய பிரிவுகளுக்கு பகிர்ந்தளிக்கும் ஒரு முறையாகும். வெறுமனே மத்திய அரசோ அல்லது அந்த டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்கிற அந்த பெரிய ஒரு அமைப்போ, அதாவது அரசாங்கமோ, அவங்க மட்டும் இல்லாம யாரெல்லாம் பல்வேறு உள்ளூர், இந்த லோக்கல்ல இருக்கிற அந்த அமைப்புகள், உள்ளூர் அல்லது பிராந்திய பிரிவுகளுக்கு பகிர்ந்தளிக்கும் ஒரு முறைதான் பரவலாக்கப்பட்ட திட்டமிடல். சரிங்களா? இந்த திட்டமிடுதல்ல முடிவெடுக்கும் அதிகாரம் பல பிரிவுகளில் காணப்படும். சரியா? பல பிரிவுகளில் பரந்து காணப்படும். அதனாலதான் இதுக்கு என்ன பேரு? பரவலாக்கப்பட்ட திட்டமிடல். சரிங்களா? பொதுவாக முதலாளித்துவ நாடுகளில் இந்த திட்டமிடல் பின்பற்றப்படுகிறது. ஓகேவா? இது கீழிருந்து திட்டமிடுதல் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்புறம் ரெண்டுக்கும் ஆப்போசிட் பார்க்கும்போது மைய திட்டமிடல் அப்படின்னா மேலிருந்து கீழ் அப்படி சொல்லுவாங்க. டிசைடிங் அத்தாரிட்டி மேல இருக்கிறாங்க. இந்த பரவலாக்கப்பட்ட திட்டமிடல்னா கிட்டத்தட்ட எல்லாருமே அந்த திட்டமிடல வந்துடுறாங்க. அதனால கீழிருந்து, சரியா, தனியார் அமைப்புகள், பொது மக்கள், யூனியன் பிரதேசங்கள், மாநிலங்கள் இவங்களோட கருத்துக்களையும் கேட்டு அந்த திட்டமிடலை சொல்றதுனால கீழிருந்து மேல் திட்டமிடல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இது என்ன சொல்லுவாங்க? பாட்டம் டு, சரியா, பாட்டம் டு டாப்னு சொல்லுவாங்க. எதை பாட்டம் டு டாப் அப்படின்னா டீசென்ட்ரலைஸ் பிளானிங். சரிங்களா? சென்ட்ரலைஸ் பிளானிங் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? டாப் டாப் டு பாட்டம். கவனமாக டிபி. இதுதான் இந்த இரண்டு திட்டங்களுக்குள்ள வித்தியாசம். ரெண்டுமே ஒண்ணுதான், ஆனா சில கருத்துக்கள் வேற மாதிரி இருக்குது, கவனமா இருக்கு. அடுத்து போலாமா? அடுத்து ஆணை மூலம், சரியா, ஆணை மூலம் திட்டமிடுதல். இந்த முறையில் ஒரு ஆணை மூலம், சரிங்களா, ஒரு ஆர்டர், ஓகேவா, ஆணை மூலம் திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறது. இது பொதுவாக சமதர்ம நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. அடுத்து முக்கியமானது பாருங்க, தூண்டுதல் மூலம் திட்டமிடுதல். சரியா? பிளானிங் பை இன்டியூஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டியூஸ்ட் பிளானிங், சரியா, இன்டியூஸ்ட் பிளானிங் அப்படி சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த முறையில், தூண்டுதல் முறையில் மானியங்கள், சலுகைகள் ஆகியவற்றின் மூலம் திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறது. இதுவும் பொதுவாக முதலாளித்துவ நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. சரிங்களா? இப்போ ஒரு விஷயத்த மத்திய அரசோ மாநில அரசோ செய்ய சொல்றாங்க. சரியா? நம்ம செய்யறதுக்கு யோசிக்கிறோம். ஒரு திட்டத்தை செயல்படுத்துறதுக்கோ அல்லது ஒரு தொழிலை தொடங்குறதுக்கோ நம்ம யோசிக்கிறோம். அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்ப நான் என்ன பண்றேன், இப்ப நமக்குலாம் பாத்தீங்கன்னா ஐந்து ஏக்கருக்கு குறைவாக, சரி, அஞ்சு ஏக்கருக்கு குறைவாக யாராச்சும் சொட்டு நீர் பாசனத்தை விவசாயத்துக்கு, விவசாய லேண்ட்ல சொட்டு நீர் பாசனத்தை நீங்க மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் மானியம் வழங்கப்படுகிறது. சரிங்களா? எத்தனை ஏக்கருமா? அஞ்சு ஏக்கருக்கு குறைவாக ஒரு இடத்துல ஒரு விவசாயி ஒரு பயிர், ஓகேவா, ஒரு பயிரை வந்து நான் மேற்கொள்ள போறேன், பயிரிட போறேன் அப்படின்னா அவங்களுக்கு எத்தனை சதவீதம்? ஹண்ட்ரட் பர்சன்ட் பாத்தீங்கன்னா சப்சிடி கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த பயிரை உற்பத்தி செய்வதற்கான அந்த சொட்டு நீர் பாசனத்திற்கான மொத்த செலவையும் ஃபர்ஸ்ட் நம்ம தனிநபர் செய்ய வேண்டும், இந்த விவசாயி செய்ய வேண்டும். நூறு சதவீதம் மானியம் அப்படின்னா ஒரு லட்சம் ரூபாய் நீங்க செலவு பண்ணிருந்தீங்கன்னா அந்த ஒரு லட்சம் ரூபாவும் உங்க அக்கௌண்ட்ல என்ன பண்ணுவாங்க, அரசாங்கத்தினால் வங்கிகள் மூலமாக வரவு வைக்கப்படும். பிப்டி பர்சன்டேஜ், சரி, ஐம்பது சதவீதம் சப்சிடி அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் செலவு நீங்க பண்ணிருக்கணும். பின்பு ஐம்பதாயிரம் ரூபாய், அதுல பாதி அமௌண்டான பிப்டி தௌசண்ட் உங்க அக்கௌண்ட்ல போடுவாங்க. இதுதான் சரிங்களா? இப்படி ஒரு திட்டத்தை நீங்க செயல்படுத்துறதுக்கு யோசிக்கும் போது, எப்ப நீ வந்துட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்தினா உனக்கு ஐம்பது சதவீதம், seventy five percentage, hundred percentage உனக்கு நான் மானியம் தரேன், நீ இந்த திட்டத்தை செயல்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு மானியங்கள் மூலம் ஒரு திட்டத்தை சரிங்களா செயல்படுத்த தூண்டுவது என்ன திட்டம்? தூண்டுதல் மூலம் திட்டமிடுதல் அப்படி சொல்லுவாங்க. அல்லது சலுகைகள். ஓகேவா? இப்படி எல்லாம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆடி மாத தள்ளுபடி அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள்ல மானியங்கள் சலுகைகள் மூலமாக ஒரு திட்டங்களை நிறைவேற்றினாங்கன்னா, அந்த நிறைவேற்ற தூண்டுனாங்கன்னா அந்த திட்டத்தை என்ன பெருமா? தூண்டுதல் மூலம் திட்டமிடுதல், பிளானிங் பை இன்டியூஸ்ட் அப்படி சொல்லுவாங்க, அல்லது இன்டியூஸ்ட் பிளானிங் சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், சுட்டிக்காட்டும் திட்டமிடுதல். சரியா? சுட்டிக்காட்டும் திட்டமிடுதல் அப்படின்னா இண்டிகேட்டிவ் பிளானிங் சொல்லுவாங்க. இண்டிகேட்டிவ், சரியா? சுட்டிக்காட்டும் திட்டமிடுதல். அடுத்து கட்டாயமான திட்டமிடுதல். சரியா? Planning by order, obey the order. இந்த விஜயகாந்த் நிறைய படத்துல சொல்லியிருப்பார், இந்த ரமணா படத்துல சொல்லியிருப்பார், சொன்னதை செய் அப்படி சொல்லுவார், பாத்தீங்களா? அதுக்கு மேல யாருமே பேசக்கூடாது. ஓகேவா? அந்த மாதிரி கட்டாயமாக ஒரு திட்டம் சொன்னாங்கன்னா அது கண்டிப்பா செஞ்சே ஆகணும். அந்த திட்டத்துக்கு பேரு கட்டாயமான திட்டமிடல். சுட்டிக்காட்டும் திட்டமிடல் அப்படின்னா அரசு ஒரு திட்டத்தை சொல்லும் போது அதுல இருக்க சில நிறை குறைகளை சாதாரண மக்கள் என்ன பண்ணலாம், சுட்டி காட்ட முடியும். அந்த திட்டமிடலுக்கு என்ன பேருமா? சுட்டிக்காட்டும் திட்டமிடல். இங்க பாருங்க, சுட்டிக்காட்டும் திட்டமிடல் முறையில் தனியார் நிறுவனங்கள், தொழில் சங்கங்கள், நுகர்வோர்கள், நிதி நிறுவனங்கள் ஆகியோரிடம் கலந்து ஆலோசித்து திட்டமிடப்படுகிறது. இது கலப்பு பொருளாதார நாடுகளுக்கு பொருந்தும். ஓகேவா? இந்த திட்டமானது முக்கியமானது பாருங்க, பிரான்ஸ் நாட்டில் மொனாட், சரியா, மொனாட் என்ற பெயரில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஓகேவா? அதே மாதிரி முக்கியமான ஒரு பாயிண்ட் பாருங்க, இந்த சுட்டிக்காட்டும் திட்டமிடலானது ஐந்தாண்டு திட்டத்திலையும் பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. எப்பத்துல இருந்து பாருங்க, எட்டாவது எஃப் ஐ ஃபைவ் இயர் பிளான், எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து இந்த சுட்டிக்காட்டும் திட்டமிடல் பின்பற்றப்படுகிறது. என்ன சொல்லியிருக்காங்கம்மா? சுட்டிக்காட்டும் திட்டமிடல் அப்படின்னா தனியார் நிறுவனங்கள், இப்போ வந்து அரசாங்கம் ஒரு திட்டமிடல சொல்றாங்க, இதாம பிளான் அப்படி சொல்லும் போது தனியார் நிறுவனங்கள், தொழிற்சங்கங்கள், சார் இந்த ட்ரேட் யூனியன்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா கன்சியூமர்ஸ், அப்புறம் இந்த பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இவங்க எல்லாமே அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கலாம். சரிங்களா? இப்படி பண்ணா நல்லா இருக்கும், அப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கலந்து ஆலோசிச்சு நிறை குறைகளை சரி பண்ணிட்டு ஒரு பிளானை போட்டாங்கன்னா அந்த பிளானுக்கு என்ன பேரு? சுட்டி காட்டும். எப்ப இது தப்புப்பா, இது சரிப்பா, இதுக்கு வந்து நிதி நிறைய கொடுத்திருக்கேன், இதுக்கு வந்து நிதி கம்மியா தான் ஒதுக்கி இருக்கிறேன் அப்படி சொல்லி சுட்டி காட்ட முடிஞ்சதுன்னா அந்த பிளானுக்கு என்ன பேரு? சுட்டி காட்டும் திட்டமிடல். சரியா? ஓகே. இந்த திட்டம் எங்கு பின்பற்றப்பட்டது? மொனாட் என்ற பெயரில் பிரான்ஸ் நாட்டில் பின்பற்றப்பட்டது. இந்தியாவுல எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து இந்த திட்டம் பின்பற்றப்பட்டு வருகிறது. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்கம்மா, கட்டாயமான திட்டமிடல். சரிங்களா? ஆர்டர். இந்த முறையில், கட்டாயமான திட்டமிடல் முறையில் யாரிடமும் கலந்து ஆலோசிக்காமல் கட்டாயமாக, சரி, கட்டாயமாக திட்டம் திட்டமிடப்படுகிறது. இது சமதர்ம நாடுகளில் ரஷ்யா, அமெரிக்கா அந்த மாதிரி, சாரி ரஷ்யா சீனா மாதிரி சமதர்ம நாடுகளில் இந்த திட்டம் பின்பற்றப்படுகிறது. சரிங்களா? இதை பாருங்க, நமது திட்டம் நமக்கான அறிவுரைகளாகும். இந்த கான்செப்ட சொன்னது யாரு? அமெரிக்காவின் ஜோசப் ஸ்டாலின். இவர் தான் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து நைன்டீன் தேர்ட்டி டூ வரைக்கும் உலகத்திலே முதல் முறையாக ஒரு ஐந்தாண்டு திட்டத்தை சூப்பரா செயல்படுத்தியவர் யாரு? ஜோசப் ஸ்டாலின். அவர் என்ன சொல்றாருன்னா, நமக்கான திட்டம் நமக்கான அறிவுரைகளாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நம்ம தான் அறிவுரை சொல்லிக்கணும், நம்ம தான் திட்டமிடலை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யார டைம் கலந்து ஆலோசிக்காம ஒரு திட்டத்தை போட்டாங்கன்னா அதுக்கு என்ன பேரு? கட்டாயமான திட்டமிடல். இது பொதுவாக சமதர்ம நாடுகளில் பின்பற்றப்படும், கவனமா இருக்கும். சரியா? இங்க சுட்டிக்காட்டும் திட்டமிடல் எங்கு பின்பற்றப்படுகிறது? இந்தியா மாதிரி கலப்பு பொருளாதார நாடுகள்ல, மிக்சட் எக்கனாமி, நேரு ஆதரித்த கலப்பு பொருளாதார நாடுகள், இந்த நாடுகளுக்கு சுட்டிக்காட்டும் திட்டமிடல் பொருந்தும். அதே சமயத்துல கட்டாயமான திட்டமிடல் அப்படிங்கிறது சமதர்ம நாடுகள், ரஷ்யா, சைனா மாதிரி சமதர்ம நாடுகளுக்கு இந்த திட்டம் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அடுத்ததாக இரண்டாவது பகுதி, சரிங்களா? பொருளாதாரத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம். இங்க பாக்குறது காலத்தின் அடிப்படையில ஒரு திட்டம் எத்தனை ஆண்டு கால திட்டம், அதன் அடிப்படையில இது என்ன திட்டம் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தலைப்புகளை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, காலத்தின் அடிப்படையில். ஓகேவா? இந்த டைம் பீரியட் அடிப்படையில குறுகிய கால திட்டமிடல், சரியா? Short term, short term plan. சரியா? குறுகிய கால திட்டமிடல், ஷார்ட் டேர்ம் பிளான் அப்படின்னா ஓர் ஆண்டிற்கான திட்டம். சரியா? இப்ப பாத்தீங்கன்னா எத்தனை வருஷமா? One year plan. Short term plan அப்படின்னா ஒன் இயர் பிளான், ஒரு வருஷம் பிளான் அப்படிங்கிறதுனால இது என்ன சொல்றாங்கன்னா ஆனுவல் பிளான். இந்தியாவுல ஐந்தாண்டு திட்டங்கள் பார்க்கும்போது இதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும், அடுத்ததாக தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி இரண்டு வரைக்கும் இந்தியாவுல ஆண்டு திட்டங்கள் பின்பற்றப்பட்டது. சரிங்களா? ஏன் அப்படின்னா அது வந்து எத்தனை வருஷத்துக்கான திட்டம்? ஓர் ஆண்டிற்கான திட்டம். சரிங்களா? அதே மாதிரி இது இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கட்டுப்படுத்தும் திட்டம். இப்ப அஞ்சு வருஷத்துக்கு ஒரு திட்டம் போடுறோம் அப்படின்னா வேற வழியே இல்ல, அந்த அஞ்சு வருஷமும் அந்த திட்டம் சரியா இருந்தாலும் தப்பா இருந்தாலும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஆனா இது வந்து எத்தனை வருஷம் திட்டம்? ஒன் இயர் பிளான் அப்படிங்கிறதுனால சரிங்களா என்ன பண்ணிக்கலாம், கட்டுப்படுத்திக்கலாம். அந்த திட்டமிடலை லைட்டா அப்படி இப்படின்னு கொஞ்சம் மாத்திக்கலாம். அதனால இதுக்கு என்ன பேர் சொல்றாங்க? கட்டுப்படுத்தும் திட்டமிடல் சொல்றாங்க. அதே மாதிரி அதுக்கு என்ன ஒரு பேர்னா செயல்பாட்டு திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. சரிங்களா? ஏன்னா நம்மளோட செயல் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல அந்த திட்டமிடலை லைட்டா மாத்திக்க முடியும். ஏன்னா அது எந்த எத்தனை ஆண்டு திட்டம்? ஓர் ஆண்டு திட்டம். அதுக்கு பேரு குறுகிய கால திட்டமிடல். அதுல ஃபர்ஸ்ட் பேர் பாத்துக்கோங்க, ஓராண்டு திட்டம். சரிங்களா? அடுத்து நடுத்தர திட்டம். சரியா? நடுத்தர திட்டம், மீடியம் டேர்ம், மீடியம் டேர்ம். சரியா? மீடியம் டேர்ம் பிளான் சொல்லுவாங்க. மீடியம் டேர்ம் பிளான் அப்படின்னா அதனுடைய காலம், அந்த பிளான் பீரியட் என்னன்னு பாத்தீங்கன்னா த்ரீ டு செவன் இயர்ஸ். சரியா? மூன்று முதல் ஏழு ஆண்டுகள் வரைக்கும் ஒரு திட்டம், ஒரு பிளானிங் இருந்ததுன்னா அந்த திட்டமிடலுக்கு என்ன பேர் சொல்றாங்க? மீடியம் டேர்ம் பிளான், நடுத்தர திட்டம். சரிங்களா? இந்தியாவுல ஐந்தாண்டு திட்டங்கள் பின்பற்றப்பட்டது. அப்ப நம்ம இந்த காலத்தின் அடிப்படையிலான திட்டமிடுதல எந்த திட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கிறோம்? நடுத்தர திட்டம். அதாவது த்ரீ டு செவன் நம்ம பின்பற்றுறது ஐந்து ஆண்டு கால திட்டம். சரிங்களா? சரி, இந்த நடுத்தர திட்டத்திற்கு வேறு என்னென்ன திட்டங்கள் பேர் இருக்கு அப்படின்னா தந்திர திட்டம், சரி டாக்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, டாக்டிக்கல் திட்டம். அடுத்து இடைப்பருவ திட்டம், மிட் டேம் சீசன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? கவனமா இருங்கம்மா. தந்திர திட்டம் இப்போ ரொம்ப வருஷம், பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் திட்டம் போட்டாச்சுன்னா சில விஷயங்கள்லாம் நம்ம வந்துட்டு மாத்த முடியாது. ஆனா இது வந்து அதை கம்பேர் பண்ணும்போது, நீண்ட கால திட்டத்தை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சிறிய ஒரு சின்ன காலத்தை கொண்ட ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறதுனால ஒரு தந்திர திட்டம், தந்திரம் பிளான் போட்டு அக்ரிகல்ச்சரா, லிட்ரஸி ரேட்டா, பாவர்ட்டி எரடிகேஷனா எல்லாத்தையும் ஒழிப்பு ஒழிக்க வேண்டும். அதற்கு இந்த திட்டமிடல் பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? நீங்க நம்ம பார்க்க போறோம் போக போக ஐந்தாண்டு திட்டங்கள் பார்க்கும்போது இந்த ஐந்தாண்டு திட்டத்துல எதை எத்தனை சதவீதம் குறைக்க வேண்டும், எதை எத்தனை சதவீதம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு பிளான் டாக்டிக்கலா தந்திரமிட்டு ஒரு திட்டமிட முடியும். அதனாலதான் நடுத்தர திட்டத்துக்கு என்ன பேர் என்ன ஒரு பேர் என்ன சொல்றாங்க? தந்திரமான திட்டமிடல் அப்படிங்கிற கான்செப்ட சொல்றாங்க. சரியா? அடுத்ததாக மூணாவது பிரிவு நீண்ட கால திட்டமிடல். சரியா? Long term long term plan. சரியா? லாங் டேர்ம் பிளான் அப்படின்னா பத்து முதல் முப்பது ஆண்டு காலம் ஒரு திட்டம் ஒரு அரசினால் தீட்டப்படுது அப்படின்னா அந்த பிளானுக்கு என்ன சொல்றாங்க? நீண்ட கால திட்டமிடல். சரிங்களா? இந்த திட்டத்திற்கு வேற என்ன பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொலைநோக்கு, இந்த விஷன், ஓகே, அந்த விஷன் விஷன் டூ தேர்ட்டி. சரியா? இப்படி நிறைய சொல்லுவாங்க. தொலைநோக்கு அல்லது முன்னோக்கு திட்டம் திட்டங்கள். இப்பவே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு திட்டம் போட்டா அடுத்த ஒரு பத்துல இருந்து இருபது வருஷத்துக்குள்ள இந்த மாதிரி சில மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்துல இருந்து முப்பது ஆண்டுகளுக்கான ஒரு திட்டமிட போட்டாங்கன்னா அந்த திட்டத்துக்கு என்ன பேர் சொல்றாங்க? நீண்ட கால திட்டமிடல். ஓகேவா? கவனமா இருங்க. இதுக்கு இன்னொரு பேரு தொலைநோக்கு, தொலைநோக்கு பார்வை. சரிங்களா? அடுத்து வியூக திட்டமிடல் சொல்றாங்க. சரி, ஒரு வியூகம் அமைச்சு இப்படிதான் இப்ப இப்படி இருக்குது வேளாண் துறை, தொழில்துறை இப்படி இருக்குது, சேவைத்துறை இப்படி இருக்குது, கல்வி நிலை இப்படி இருக்குது, உயர்கல்வி சேர்க்கை வீதம் இப்படி இருக்குது, இத இத்தனை ஆண்டுகளுக்குள்ள இப்படி மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூகம் அமைத்து அதன் அடிப்படையில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சூப்பரா போயிட்டே இருப்பாங்கல்ல, அந்த திட்டத்தை என்ன பேர் சொல்றாங்க? நீண்ட கால திட்டமிடல். அப்போ இந்த குறுகிய கால திட்டம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான பிளான், அது வந்து செயல்பாட்டு திட்டமிடல் அல்லது கட்டுப்படுத்தும் திட்டமிடல், இன்னொரு பேரு ஆண்டு திட்டம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நடுத்தர திட்டம் அப்படின்னா த்ரீ டு செவன் இயர்ஸ் இருக்கும். அதுக்கு முக்கியமான ஒரு பேரு இடைப்பருவ திட்டம் அல்லது தந்திர திட்டம், டாக்டிக்கல் பிளானிங் சொல்லுவாங்க, பிளானிங் பை டாக்டிக்கல் சொல்லுவாங்க. அடுத்து நீண்ட கால திட்டமிடல் அப்படின்னா பத்து முதல் முப்பது ஆண்டுகள் வரைக்கும் போகக்கூடிய ஒரு திட்டமிடலுக்கு தானே பேருமா நீண்ட கால திட்டமிடல். இதுக்கு வந்துட்டு வேற ஒரு பேர் சொல்றாங்க, தொலைநோக்கு அல்லது முன்னோக்கு திட்டங்கள், இன்னொரு பேரு வியூக திட்டமிடல். சரிங்களா? இது வந்து காலத்தின் அடிப்படையில திட்டமிடுதலின் வகைகள். சரியாமா? அடுத்து வளங்களின் அடிப்படையில், சரி, பிளானிங் பை ரிசோர்சஸ். நமக்கு வந்துட்டு வளங்கள் எப்படி கிடைக்குது, அந்த வளங்களை எப்படி பயன்படுத்துறோம், அதன் அடிப்படையில திட்டங்களுக்கு சில வகைகள் இருக்குது. சரியா? அதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு நிதி திட்டமிடல். சரியா? பினான்சியல் பினான்சியல் பிளானிங். அடுத்து பாத்தீங்கன்னா உருவ பொருள் திட்டமிடுதல் சொல்லுவாங்க. உருவ பொருள் திட்டமிடுதல்னா பிசிக்கல் பிளானிங். சரியா? Physical planning. நம்ம ஒரு திட்டம் போடுறோம். திட்டம் போடும்போது ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லாமே, ஒரு வீடு கட்டுறோம். வீடு கட்டும் போது நான் உனக்கு ஒரு இருபது லட்ச ரூபாய் பணம் தரேன், நீ வீடு கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பணமா கொடுத்து பணமா கொடுத்து நீ இந்த வீடை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டாங்கன்னா அதுக்கு என்ன பேரு? நிதி திட்டமிடல். சரியா? பணத்தை கொடுத்து திட்டமிடுறது. உருவ பொருள் அப்படின்னா இருபது லட்ச ரூபாய் கொடுக்காம உனக்கு தேவையான செங்கல், சிமெண்ட், ஓகேவா, ஜல்லிக்கல், அந்த காங்கிரீட் கம்பி, எல்லா மூலதன பொருட்களையும் நான் கொடுத்துறேன், நீ வீடை கட்டி கொடு அப்படி சொல்லிட்டு ஒரு பிளான போட்டாங்கன்னா அதுக்கு என்ன பேரு? உருவ பொருள், பிசிக்கல் பிளானிங் சொல்லுவாங்க. அவ்வளவுதான் ஷார்ட்டா. சரிங்களா? நிதி திட்டமிடல் அப்படின்னா திட்டத்திற்கான நிதியை பண மதிப்பில் ஒதுக்கீடு செய்வது. சரியா? ஒரு பிளான் போடுறோம், இந்த பிளானுக்கு எவ்வளவு செலவுமோ அந்த செலவிற்கான பணத்தை சரியா ரூபாயில் வழங்குவது நிதி திட்டமிடல், பணத்தின் அடிப்படையில் கொடுக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி உருவ பொருள் திட்டமிடுதல், பிசிக்கல் பிளானிங் அப்படின்னா திட்டத்திற்கான மனித வளம், இயற்கை வளம், இயந்திரங்கள் போன்றவற்றை ஒதுக்கீடு செய்தல். சரியா? ஒரு வேலை செய்யறியா, உனக்கு வேலை செய்யறதுக்கு இத்தனை மனிதர்கள் வேணுமா, இத்தனை லேபர்ஸ் வேணுமா, அதை கொடுக்கிறது. அடுத்து இயற்கை வளம், இயற்கை கிடைக்கிற அந்த ரா மெட்டீரியல்ஸ், மூலதன பொருட்கள். ஓகேவா? அடுத்து அதுக்கு தேவையான அந்த பொருளை உற்பத்தி செய்வதற்கான மிஷின்ஸ், சரியா, அந்த இயந்திரங்கள், இது எல்லாமே அந்த திட்டத்திற்கு நீ பயன்படுத்திக்கோ அப்படி சொன்னாங்கன்னா அந்த திட்டத்துக்கு என்ன பேர் சொல்றாங்க? உருவ பொருள், பிசிக்கல் பிளானிங் அப்படி சொல்றாங்க. பணத்தை மட்டும் கொடுத்தாங்கன்னா அது பேரு பினான்சியல் பிளானிங் சொல்றேன், நிதி திட்டமிடல். சரியாமா? அடுத்து பாருங்க, நெகிழ்வு தன்மை. சரியா? நெகிழ்வு தன்மை அடிப்படையில். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நிலையான திட்டமிடல். சரியா? ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு திட்டமிடப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும், கண்டினியூஸா அப்படியே ரிப்பீட்டடா ஃபாலோ பண்ணாம ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் அந்த திட்டமிடல் போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு அதுக்கு என்ன பேர் சொல்றாங்க? நிலையான திட்டமிடல். அடுத்து அதே மாதிரி பாருங்க, ரோலிங் பிளான். சரியா? சுழல் திட்டம். இந்தியாவுல ஐந்தாண்டு திட்டங்களுக்கு நடுவே பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி எயிட்ல இருந்து எயிட்டி வரைக்கும் சுழல் திட்டத்தை ஜனதா பார்ட்டி ஃபாலோ பண்ணிருப்பாங்க. மொரார்ஜி தேசாய் வந்து ஃபாலோ பண்ணிருப்பாரு. இங்க பாருங்க, சுழல் திட்டம் அப்படின்னா திட்டம் ஒரு தொடர் நிகழ்ச்சியாக இருக்கும். அதாவது ஒரு ஒரு வருஷமும் புதுசு புதுசா பிளான் போடாம ஏற்கனவே இருந்த ஒரு பிளான் அடுத்த வருஷம் கண்டினியூ ரோல் ஆகி சுழன்று அடுத்த வருஷமும் அப்படியே பின்பற்றப்படும். அதுக்கு தானே பேர் சொல்றாங்க சுழல் திட்டம். சரிங்களா? ஒவ்வொரு ஆண்டும் திட்டம் மறுபரிசீலனை செய்யப்படும். ஜப்பான், போலந்து நாடுகளில் இந்த திட்டமானது பின்பற்றப்படுகிறது. குர்னால் மிர்தால், சரி, குர்னால் மிர்தால் என்பவர் இந்த சுழல் திட்டத்தை உலகிற்கு அறிமுகம் செய்தார். இதுவும் கேட்கலாம், பொதுவா கவனமா இருக்கு. சரியாமா? அடுத்ததாக மாற்றத்தின் அடிப்படையில், மாற்றத்தின் அடிப்படையில் திட்டமிடல். சரியா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபங்க்ஷனல் பிளானிங். சரியா? பிளானிங் ஃபைவ் ஃபங்க்ஷன் சொல்றாங்க. ஃபங்க்ஷனல் பிளானிங் அப்படின்னா ஓகேவா, அது ஒரு வகை. அடுத்து கட்டமைப்பு திட்டமிடல், சரியா, ஸ்ட்ரக்சரல் பிளானிங். அதாவது பணிகள் திட்டமிடல் அப்படின்னா ஒரு நாட்டின் பொருளாதார மற்றும் சமூக அமைப்பு முறைகளை சமூக அமைப்பு முறைகளை மாற்றாமல் திட்டமிடுவது பணிகள் திட்டமிடல். சரிங்களா? என்ன சொல்றாங்கன்னா ஒரு கண்ட்ரியோட இந்த சோசியோ எக்கனாமிக் கண்டிஷன், ஒரு சமூக பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்குதோ அந்த அமைப்பை ஸ்ட்ரக்சரை எந்த ஒரு மாற்றமும் செய்யாமல் ஒரு திட்டத்தை செயல்படுத்தினாங்கன்னா அதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா பணிகள் திட்டமிடல். சரிங்களா? அடுத்ததாக கட்டமைப்பு திட்டமிடல். மொத்த கட்டமைப்பு ஒரு எக்கனாமியோட ஸ்ட்ரக்சரையே மாத்துறாங்க. ஒரு சமூக பொருளாதார அமைப்புகளை மாற்றி ஒரு திட்டமிட்டாங்கன்னா அந்த திட்டமிடலுக்கு என்ன சொல்றாங்க? கட்டமைப்பு திட்டமிடல். அதாவது பாருங்க, ஒரு நாட்டின் பொருளாதார மற்றும் சமூக அமைப்பு முறைகளை மாற்றி திட்டமிடுவது கட்டமைப்பு திட்டமிடுதல் எனப்படும். சரிங்களாமா? ரெண்டு கூட வித்தியாசம் புரியுதா? பணிகள் திட்டமிடல் அப்படின்னா ஒரு எக்கனாமிக் கண்டிஷனோட அந்த மொத்த சூழ்நிலை மாற்றாமல் அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு பிளான் போடுவாங்க, அதுக்கு பேர் வந்து பணிகள் திட்டமிடல். அடுத்ததாக கட்டமைப்பு திட்டமிடல் அப்படின்னா ஒரு எக்கனாமிக் கண்டிஷனோட சமூக அமைப்பு முறைகளை மாற்றி அப்படியே பாத்தீங்கன்னா திட்டமிடுவாங்க, அதுக்கு பேர் என்ன பேரு? கட்டமைப்பு திட்டமிடல். சரியாமா? சரி, இனி அடுத்த வகுப்புல திட்டக்குழு, என்டிசி, நிதி ஆயோக் இப்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ண போறோம். கண்டிப்பா உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் பிடிக்கும், பிடிக்கிற மாதிரி தான் நிறைய பிளான்லாம் வச்சிருக்கேன். ஆரம்பத்துல எக்கனாமிக்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும். இனிமே தான் உங்களுக்கு புரியுற மாதிரி ஜாலியா சில விஷயங்கள் நம்ம லைஃப்ல சுத்தி நடக்கிறதா எக்கனாமிக்ஸ். மத்த சப்ஜெக்ட்டுக்கும் எக்கனாமிக்ஸ் உள்ள பெரிய வித்தியாசம் என்னன்னா, நம்ம லைஃப்ல நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்கள் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள், இதை தான் நம்ம கண்டிப்பா கத்துக்கணும். அதனால உங்களுக்கு புரியுற மாதிரி கண்டிப்பா போக போக சொல்லுவேன், உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கேட்கிற கேள்விகளுக்கு மறக்காம பதில்களை சொல்லுங்க, அது எனக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.